திருவாசகமா நீங்கள் 4 பக்கமாவது படிச்சிடணும். அடுத்தது 4லேருந்து 8ஆம் பக்கம் வரைக்கும் படிங்க. புத்தகத்தை வாங்கி வச்சுட்டு பத்திரமா கொண்டு போய் பூசைகளை வைக்காமல் ஒவ்வொரு பக்கம் படித்தாலும் சரி, அப்படியே படித்தா கூட, ஒவ்வொரு பதிகம் படித்தா கூட 51 பதிகம் 51 நாள் படிக்கலாம். ஆனால் படிக்கணும். ஏன்? அவையெல்லாம் மந்திர சொற்கள். அந்த சொற்கள் தான் நம்ம நெஞ்சை கொண்டு என்னைக்காவது ஒரு நாளைக்கு என்ன பண்ணும், ஒரு குத்து குத்தி அந்த பாறையை உடைச்சிக்கிட்டு அன்பு என்கிற நீர் பாய்ந்து வருமாறு செய்து. மறந்துடாதீங்க, அது படிக்க படிக்கத்தான் வரும். போர் போடுறோம், 1000 அடி போட்டாச்சு, காற்று தான் வந்துச்சு, வெறுத்து போச்சு. என்னையா 1000 அடி போட்டு வரலையே அப்படின்னு நிற்கிறோம். உடனே அவர் ஓட்டுறவர் சொன்னார், சார் இன்னொரு ஒரு ராடு ஒரு 10 அடி தான், இன்னொரு 10 அடி இறக்கி பார்த்துடலாமா? அட போய்.